தினக்காற்று செய்திகள்.
ஊழியர் விரோத போக்கினை ஊழியர் விரோத போக்கினை ரத்து செய், ரத்து செய். அரசியல் நடவடிக்கையாக பழி வாங்கும் போக்கினை கையில் எடுத்த மாவட்ட ஆட்சியரை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மாவட்ட ஆட்சியரின் மிகச்சரியான போக்கினை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை செய்கிறோம். எச்சரிக்கை செய்கிறோம். தீவிரமாகும், தீவிரமாகும், போராட்டங்கள் தீவிரமாகும், போராட்டங்கள் மாறாதே.
வருவாய்த்துறை அலுவலர் சங்க தலைவர். கடந்த ஆறு ஆறு ஆண்டு ஆறு மாதங்களுக்கு முன் முன்பு இருந்தே கனிம கொள்ளை நடந்து நடந்து தெரிந்தும் இதை நடவடிக்கை எடுக்க மறுத்த மேலதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்காமல் கீழ்மட்ட அதிகாரிகள் மீது மீது நட நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். இதில் அரசியல் தலையீடும் மாவட்ட ஆட்சியரின் தலையீடும் உள்ளது. இது இது தொடர்பாக எங்களது அலுவலர்கள் மீது எடுக்கப்பட்ட பணி நீக்க ஆணைய தற்காலிக பணி நீக்கத்தை ரத்து செய்ய வேண்டும். ரத்து செய்யும் வரை நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் என்பதை மாநில நிர்வாகி மாநில மாநில அரசுக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கனிம வள கொள்கையை தடுக்க தடுத்து நிறுத்தாமல் இது சம்பந்தமாக வெளியில் தெரி வெளியில் தெரிந்தவுடன் மீடியாவுக்கு தெரிந்தவுடன் மாவட்ட ஆட்சியர் கீழ்மட்ட அதிகாரிகள் மீது பணி தற்காலிக பணி நீக்கம் செய்துள்ளார்கள். இதை நாங்கள் எங்களுடைய வருவாய்த்துறை கூட்டமைப்பு சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். எனவே இதை ரத்து செய்யும் வரை நாங்கள் போராடுவோம். நேற்று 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 முதல் ஆரம்பித்த இந்த தொடர் போட்டா போராட்டம் இன்றும் நடைபெறுகிறது. தொடர்ந்து நடத்துவோம். இந்த கூட்டமைப்பு சார்பாக நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த விஷயம் தொடர்பாக உங்கள் துறை அமைச்சர்கிட்ட அது வரைக்கும் தகவல் தெரிவிச்சிருக்கீங்க?
நாங்கள் தெரிவிக்கலை. நாங்கள் வந்து அரசு ஊழியர் என்ப என்பதனால நாங்கள் அரசு சார்ந்து தான் நாங்கள் மாவட்ட ஆட்சியர் தான் எங்களுக்கு வந்து தற்காலிக பணி நீக்கம் கொடுத்துருக்காரு. நாங்கள் அவர்கிட்ட தான் போய் முறையிட்டோம். அவர் எங்களுக்கு சரியான பதில் சொல்லலை.